ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு செம்ம செம்ம அறுவடை பண்ணலாம் வாங்க. பாருங்கள், தண்டு கீரை எவ்வளோ இருக்குது பாருங்கள். இன்னும் 4-5 இடத்துல இருக்குது. எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. பொன்னாங்கண்ணி கீரை, தண்டு கீரை, அப்புறமா மணத்தக்காளி கீரை, எல்லா கீரையும் இருக்குது. நான் சொல்கிறேன் ஒரு ஒரு கீரையாக. இதை அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. வாங்க அறுவடை பண்ணிக்கலாம். செம்ம அறுவடை ஃப்ரெண்ட்ஸ், எக்கச்சக்கமாக காய்ச்சி வந்திருக்கு. இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி மாடி மேலே பறித்தேன். இப்போ இங்கே நிறைய இருக்குது. எல்லா கீரையும் இருக்குது. பசலைக்கீரை இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக அறுவடை இருக்குது. ஒன்றும் இது மாதிரி நீங்கள் செடி வச்சிங்கன்னா இது மாதிரி வச்சு வளர்த்து இதிலேருந்து இது பாருங்கள், நான் இதில் கனகாமரம் செடி பூத்துட்டு இருக்கு இல்லைங்களா, எக்கச்சக்கமாக பாருங்கள். இந்த வெயிலுக்கு இப்போ தான் அந்த 2 நாளில், நேற்று ஒரு நாள் தான் ஆச்சு கனகாமரம் பூ பறித்து. அந்த அளவுக்கு திருப்பவும் வந்திருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்குது. இன்னும் 3 நாள் கழிச்சு பாருங்கள் இது எந்த அளவுக்கு பூத்து குலுங்கும்னு சொல்லிட்டு. இங்கேயும் இருக்குது, பறிக்கலாம் வாங்க. சிகப்பு பொன்னாங்கண்ணி பாருங்கள். இது க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் இது வந்து பாருங்கள், க்ரோ பேக்கில் வச்சாலும் இது எப்படி புல் முளைச்சிட்ருக்கு. இதையும் கட் பண்ணிக்குவோம். கட் பண்ண கட் பண்ண தான் செடி வரும் நல்லா. தண்ணி ஊற்றவே வேரோடு வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். வேரை கட் பண்ணி இது மாதிரி வேர் வந்துடும். வேரை கட் பண்ணி மறுபடியும் அதிலே வைங்க.
இந்த வேர் இருக்குது இல்லைங்களா, இது பாருங்க. இது அடுத்த செடி, அந்த அதில் வைக்கல, இது வேறு இடத்துல வைக்கிறேன். அவ்வளோதான், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே தழைச்சி வந்துடும். நீங்கள் தண்ணி ஊற்றி வந்தீங்கன்னா அது நல்லா வந்துடும். இதுலேயும் ஒரு கீரை நமக்கு கிடைக்கும். சேப்பங்கிழங்கு கீரை, சேப்பங்கிழங்கு செடி சொன்னேன் இல்லைங்களா, அன்றைக்கி பிடுங்கி நான் வந்து தேவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த செடியை எடுத்துகிட்டு வந்து எல்லாம் நட்டு வச்சேன் பார்த்தீங்களா. பாருங்கள் என்ன சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு கீரை நமக்கு. இது கொஞ்சம் தேவைக்கு பறிச்சுக்கலாம் இதையும். இது வந்து தண்டு கீரை, சேப்பங்கீரை, பொன்னாங்கண்ணி, சகப்பு பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணியும் இருக்குது, அதையும் பறித்து வச்சுருக்கேன். இது நான் தண்ணி ஊற்றுற இடம் சொன்னேன் இல்லைங்களா, அது பாருங்கள் மேலேருந்து தண்ணி வந்து குதிக்குது, அந்த இடத்துலேருந்து வர கீரை இது. வெள்ளை பொன்னாங்கண்ணி எல்லாம் பறிச்சுட்டேன், கொஞ்சமாக இருக்குது, அதையும் பறித்து வச்சுக்குவோம். இது இருக்குது பாருங்கள், சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை, இது ரெண்டும் அந்த தொட்டிலையும் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். இதுவும் தண்டு கீரை. வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை ஆல்ரெடி பறித்து வச்சுருக்கேன். இந்த முல்லை செடிக்கு இந்த மாதிரி நோய் தாக்குதல் இருக்கிறத இப்படி கட் பண்ணி எடுத்து போட்டுருங்க. அப்புறம் அது புது தளிர் வந்து உங்களுக்கு நல்லா புதுசாக இது இந்த மாதிரி பூ வரும். ஒரே செடியில் தான் இதெல்லாம் வருது பாருங்கள். இந்த போயிட்டுருக்கு கிளை, இது பாருங்கள் இதெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். மணத்தக்காளி கீரை இது ஒரு 3 அறுவடையை அறுத்துட்டேன் பாருங்க. இப்போது 4வது அறுவடை அறுக்க போகிறோம். இப்போ இது பாருங்கள், இந்த பழம் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுகருக்கு நல்லது இது. வயிற்றில் இருக்கிற புண்ணையும் ஆற்றும் இந்த மணத்தக்காளி கீரை. இது நான் இப்போ ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். இது வச்சுருக்கேன் இந்த பாட்டில்.
இது கீழே மாடி மேலே கிடையாது, கீழவும் முளைச்சிருக்கு. ஒரு பாட்டில் வந்தது, அதுலேருந்து முளைச்சி நல்லா இந்த இது கீரை மூணு முளைச்சி இவ்வளோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மணத்தக்காளி கீரை இவ்வளோ கிடச்சிருக்கு.
அத்தை ஃபோட்டோ பிடிக்கிறியா?
வந்து பசலைக்கீரை கொஞ்சம் அங்கேருந்து பறித்த பசலைக்கீரை இது இருக்குது பாருங்கள். இது எல்லாம் கீழே முளைச்சிருக்கு. ஈஸியாக வளர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல இடத்துல கொஞ்சம் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக வளர்ந்துடும். அப்பப்போ நம்ம இதை பறிச்சுக்கலாம். சுகருக்கு ஏற்ற மருந்துன்னு கூட சொல்லலாம் இதை. பசலைக்கீரை இவ்வளோ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் இருக்குது, பறிக்கலாம் வாங்க. பாருங்க, இவ்வளோ இருக்குது பசலைக்கீரை. இவ்வளோ கீரை கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏறி இறங்கி இறக்கிறதுக்குள்ளே மூச்சு வாங்கியாச்சு. இவ்வளோ பசலைக்கீரை கிடச்சிச்சு பாருங்கள். எவ்வளோ கீரைங்க இருக்குது எங்கள் வீட்டாண்ட பாருங்கள். எல்லா கீரையும் இது கீழே இருந்து பறிச்சது. இன்னும் கொஞ்சம் தண்டு கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு ஒரு கீரையும் நம்ம போய் நாங்கள் வாங்குறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரையே எனக்கு சரியாக போயிடும். சிகப்பு பொன்னாங்கண்ணி இவ்வளோ கிடச்சிருக்கு. இன்னும் அது அங்கே கிடச்சிருக்கு தனியாக, அது வேறு ஒன்றுத்தில் வச்சுருக்கேன். இது இருக்குது பாருங்கள், இதோட சேர்த்து வச்சுக்கலாம். ஓ, தண்டு கீரை இல்லை விதையை விதைச்சி விட்டுறது ஃப்ரெண்ட்ஸ். நான் முட்டை வச்சு அந்த தழை இருந்துச்சுன்னா அப்படியே விதைச்சி விட்டோம்னா நல்லா வருது. பாருங்கள், நீங்கள் வந்து இதோ இது இருக்குது பாருங்கள், இந்த விதையை முட்டை விட்டு இதோ இந்த மாதிரி போட்டிங்கனாவே முளைச்சிடும் அப்படியே.
தண்டுக்கீரை. அதோ தோ தோ எல்லா கீரையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரகரகமாக கீரை இருக்குது பாருங்கள். மொத்தம் முடிச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க. பாருங்கள், குண்டு மல்லி கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது பாருங்கள். குண்டு மல்லி இதோ இருக்குது பாருங்கள். இது சேப்பங்கிழங்கு கீரை, இதையும் பறிச்சுக்கலாம். இதே இருக்குது பாருங்கள். நம்ம தேவைக்கு அதுவே திருப்பி நம்ம கட் பண்ணிட்டோம்னா அது திரும்பவும் வரும். பசலைக்கீரை பாருங்கள், இந்த வந்துட்டுருக்கு. இங்கேயும் க்ரோ பேக்லேயும் வச்சுருக்கேன் ஒன்று ரெண்டு. கீழவும் நல்லா ஈஸியாக வளரக்கூடியது. இந்த கீரையெல்லாம் உங்களுக்கு போதாதா? இப்படியெல்லாம் ஒரு கீரையை வளர்த்து நம்ம யூஸ் பண்ணுறத விட்டுட்டு கெமிக்கல் உரம் போட்டு கொடுக்குறாங்க. அதை நம்ம வாங்கின்னு வந்து சாப்பிட்றோம். பெண்கள் எல்லாம் சோம்பேறி இல்லாமல் இது மாதிரி எல்லாம் செஞ்சு நம்ம வீட்டில் நம்மளே ஆர்கானிக்காக வளர்த்து இதுலேருந்து எந்த ஒரு கெமிக்கல்லையும் கிடையாது. நல்லா சுத்தமான சூப்பரான இடம் இது. இதெல்லாம் க்ரோ பேக்லேயும் வச்சுருக்கேன். இங்கே கீழே வர்றது வந்து அதுவே தானாக விளையிறது. அது வந்து நான் விதைச்சி விடுறேன். அந்த செடியை அந்த விதையை போட்டு விட்றேன், அது அப்படியே வந்துடுது பாருங்கள். இது வந்து மணத்தக்காளி கீரை. இது இந்த செடியில் செடியிலேயே வர்றது. இது எல்லா இடத்துலையும் இருக்குது மணத்தக்காளி கீரை. இது பாருங்க, நம்ம தேவைக்கு ஃபுல்லாக யூஸ் ஃப்ரெண்ட். இவ்வளோ மணத்தக்காளி கீரை இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக நம்ம தேவைக்கு எல்லா கீரையும் இருக்குது. இது வந்து கீழே விதைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை கீழேன்னா தண்ணி ஊற்றி விட்டால் ஆல்ரெடி இருக்கிற இதுவில் முளைச்சது. இது என்ன கீரை? நாதர்சங்கீரை, வெள்ளை நாதர்சங்கீரை, சிகப்பு நாதர்சங்கீரை, அந்த மாதிரி ரெண்டு ரகம் இருக்குது.
பறிச்சுட்டு காட்டுறேன். நாதரசங்கீரை கீரை இவ்வளோ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது பருப்புலேயும் போட்டு கடையலாம், வெறுங்கீரையும் போட்டு கடையலாம். நரம்புக்கு அத்தனையும் நல்லது, சுகரை ரெடியூஸ் ஆக்கும், எல்லா நன்மையும் இந்த கீரையில் கிடைக்குது. இந்த கீரையும் அதே தான். இது வந்து நாதரசங்கீரை. இந்த கீரை இது வந்து பசலைக்கீரை, சிலோன் பசலை. இது வந்து சிலோன் பசலை. மறந்து போகுது ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம். இது வந்து நம்ம செடி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கோ பேக்கில் வச்சுருக்கிறதுல வருது இவ்வளோ கீரை. பாருங்க, இது வந்து என்ன கீரை சொல்லுங்கள்? மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி கீரை இது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கீரையும் கலந்த கீரை பாருங்கள். எல்லா கீரையும் எடுத்துன்னு வந்துக்கிறேன். ஒரு எவ்வளோ ஒரு இது வருங்க பார்த்தீங்களா? இவ்வளோ கீரை. இது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் அறுவடை செய்யுங்க.